என்னுடைய பேர் வந்து சொக்கலிங்கம், என்னுடைய அப்பா பெயர் வந்து பழனியப்பன் கொடுத்துட்டு name as it will appear in PAN கார்டுன்னு ஒரு காலம் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பேன் கார்டு எடுக்கையில் எக்ஸ்பேண்டட் இனிஷியலுக்கே போகாதீங்க. இனிஷியலுக்கு போனீங்கன்னா பேன் கார்டில் வந்து initial not allowed for last name. வணக்கம். இப்போ ஜென்ரலாக இப்போ மதுரையில் ஒரு ஈவெண்ட் நடத்தினோம். மதுரை ஈவெண்ட்டுக்கு போயிருக்கையில் இந்த மாதம் தான், லாஸ்ட் மந்த்து நவம்பர் தேர்ட்டியத்து. அங்கே வந்திருந்த முதலீட்டாளர்கள் சொன்னது வந்து நம்ம கஸ்டமர்ஸும் வந்திருந்தாங்க, வெளியாட்களும் வந்திருந்தாங்க. ஜேசி ரெசிடென்சியில் நடத்தியிருந்தோம். ஸோ இப்போ அங்கே வந்த முதலீட்டாளர்கள் சொன்னது வந்து அவங்கள ரெண்டு மூணு பேர் என்னை ரெக்வஸ்ட் பண்ணது, சார் நீங்கள் பேன் கார்டு எப்படி எடுக்கணும், நேம் எப்படி எடுக்கணும்னு போட்டுருங்க, இது வந்து நிறைய பிரச்சனையாக இருக்குது. நான் அப்பா பேர் முன்னாலேங்கிறாங்க, பின்னாலேங்கிறாங்க, நே நேம் மிஸ்மேட்சுங்கிறாங்க. இது நவடேஸ் நிறைய நாங்களுமே ஃபேஸ் பண்ணுறோம். இது இது குறித்து ஏற்கனவேவும் வீடியோ போட்டிருந்தோம். பட் திங் is, இப்போ புதுசாக இப்போ நிறைய பேர் குழந்தைங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, நான் பேன் கார்டு எடுக்க போகிறோம்ட்டு எடுக்க போகிறாங்க. ஸோ அந்த டயத்துலையாவது நம்ம வந்து ஒரு கிளியர் கட் விஷனோட, கிளியர் கட் ஐடியாவோடு எடுத்துட்டோம்னா it is much better. எது what is universally accepted அப்படிங்கிறத வேணால் நான் சொல்லிடுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னுடைய பேர் வந்து சொக்கலிங்கம், என்னுடைய அப்பா பெயர் வந்து பழனியப்பன். ஸோ இப்போ என்னுடைய பேன் கார்டு எப்படி இருக்கும்னா சொக்கலிங்கம் பழனியப்பன் அப்படின்னு இருக்கும். சொக்கலிங்கம் வந்து given name, first name, Palaniappan வந்து அப்பா பேர், அது லாஸ்ட் நேம். ஸோ இப்போ நீங்கள் பேன் கார்டு அப்ளிகேஷன் கொடுக்கையில் பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் என்ன பேர் வச்சுருக்கீங்களோ அந்த பேர் வந்து ஃபஸ்ட் நேமாக கொடுத்துருங்க. லாஸ்ட் நேம் வந்து அப்பாவுடைய பேராக கொடுத்துருங்க, அப்பாவுடைய ஃபஸ்ட் நேமு. ஸோ இப்போ எங்கள் எங்கள் தாத்தா பேர் ராமநாதன். எங்கள் அப்பா அப்பாவுக்கு நான் பேன் கார்டு எடுக்கணும் அப்படின்னா பழனியப்பன் ராமநாதன் எடுக்கணும். ஸோ எங்கள் அப்பாவுடைய ஃபஸ்ட் நேம் வந்து அவங்களுக்கு கொடுத்த பெயர் வந்து பழனியப்பன். ஸோ இப்போ அதனால் வந்து இப்போ என் பேர் வந்து Chockalingam Palaniappan, first name Chockalingam, Palaniappan last name. So இப்போ அதே மாதிரி உங்கள் குழந்தைக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்க பேர் ஃபஸ்ட் நேமாக கொடுத்துருங்க, லாஸ்ட் நேம் வந்து உங்கள் பெயரை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு name as it will appear in PAN கார்டுன்னு ஒரு காலம் இருக்கும். அங்கே வந்து குழந்தையினுடைய பெயர் ஃபஸ்ட்டு, அப்பாவுடைய பெயர் லாஸ்ட். இன் my case எக்ஸாம்பிளை நான் சொல்லணும் அப்படின்னா என் பெயர் சொக்கலிங்கம், அப்பா பெயர் பழனியப்பன். ஸோ சொக்கலிங்கம் பழனியப்பன். இப்போ என்னுடைய மிஸ்ஸஸுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மீனாட்சி அவங்க ஃபஸ்ட் நேமு, லாஸ்ட் நேம் வந்து சொக்கலிங்கம் என்னுடைய பெயர். ஸோ இப்போ அவங்க பேன் கார்டில் வந்து மீனாட்சி சொக்கலிங்கம் அப்படின்னு வந்துடும். ஒரு காலத்தில் அவங்க சி மீனாட்சின்லாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கன்ஃபியூஷன்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையுமே வந்து மாற்றி ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் ஃபார்மெட்டில் கொண்டு வந்தாச்சு. ஸோ பாஸ்போர்ட்லேயும் உங்களுக்கு சேம் நேம் போகும். பாஸ்போர்ட்லேயுமே வந்து Chockalingam last name Palaniappan. So Chockalingam Palaniappan match ஆகிடுச்சு. பேன் கார்டு பாஸ்போர்ட் மே மேட்ச் ஆகிடுச்சு. இப்போ தேர்டாக வர்றது வந்து ஆதார் கார்டு. இப்போ ஆதார் கார்டில் நீங்கள் நேம் எடுக்க இல்லை அல்லது கொடுக்க இல்லை அல்லது மாற்றிக்கங்க, அப்படி இல்லைன்னா மாற்றிக்கங்க. அதுதான் இன்றைக்கி பேசிக் டாக்குமெண்ட் ஆகிடுச்சு. எல்லாத்துக்குமே வந்து ஆதார் தான். ஏன்னா பேன் எடுக்கிறதுக்கும் ஆதார் தான், பாஸ்போர்ட்டுக்கும் ஆதார் தான், எல்லா இடத்துலையும் ஆதார் வந்து பேசிக் டாக்குமெண்ட் ஆகிடுச்சு. ஸோ ஆதாரில் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், என்னென்னா அந்த சைல்டுனுடைய நேமை மட்டும் கொடுத்துட்றாங்க, அந்த ஃபஸ்ட் நேமை மட்டும் கொடுத்துட்றாங்க. கீழே ஏன்னா கீழே அப்பா பேர் இருக்கே அதனால நாங்கள் கொடுக்கல அப்படிங்கிறாங்க. அப்படி பண்ணாதீங்க. அவங்க சைல்டு நேம் அப்படிங்கையில் சைல்டுனுடைய நேம் ப்ளஸ் அப்பாவுனுடைய பெயர். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் சைல்டுக்கு வந்து ரமேஷ்னு பேர் வச்சுருக்கீங்க, அப்பா பெயர் வந்து ரவி. ஸோ அப்போ ரமேஷ் ரவி அப்படிங்கிறது ஆதார் கார்டுலையும் கொடுத்துருங்க, அதுதான் சைல்டுனுடைய நேம். கீழே திருப்பி அப்பா பெயர் ரவின்னு வரும். ஸோ இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்ஃபியூஷன் இல்லாமல் எல்லா இடமும் ஒரே நேமாக வந்துடும். நாளைக்கு பையன் ஃபாரினுக்கு படிக்க போகிறான், அங்கேயும் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் வரும். ஸோ இப்போ ரமேஷ் ரவி அப்படின்னா ரமேஷ் ரவின்னு எல்லா இடத்துலையும் வந்துடும். ஸோ பையனுடைய பெயர் வந்து ரமேஷ், அப்பாவுடைய பெயர் ரவி, லாஸ்ட் நேம் வந்து ரவின்னு மாறிடும். ஸோ ரமேஷ் ரவின்னு வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் பேன் கார்டு எடுக்கையில் எக்ஸ்பேண்டட் இன்ஷியலுக்கே போகாதீங்க. இன்ஷியலுக்கு போனீங்கன்னா பேன் கார்டில் வந்து initial not allowed for last name. So அதனால் நீங்கள் எக்ஸ்பேண்டடாக தான் கொடுக்கணும். அப்படிங்கையில் தான் நீங்கள் கொண்டு யார் எந்த கன்சல்டண்ட்டை கொடு கொடுக்குறீங்களோ அவங்க உல்ட்டா புல்ட்டாவாக எடுத்துடுறாங்க. அப்புறம் நாளைக்கு சிரமமாகுது எங்களுக்கு. அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க பண்ண வரையிலையும் லாட் ஆஃப் மிஸ்மேட்சஸ்ஸு பல இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறோம். இப்போ இப்படியெல்லாம் நீங்கள் நேம் எடுத்த பிறகு இப்போ for example Chockalingam Palaniappan, Ramesh Ravi, so இது மாதிரி எடுத்துட்டீங்க இல்லையா? இது எடுத்த பிறகு நீங்கள் பேங்க்கில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கல்ல, அப்போவும் அதே நேமை கொடுத்துருங்க, ஃபுல் நேமை. அங்கே போய் திருப்பி இனிஷியலை கொடுக்காதீங்க. ஸோ ரமேஷ் ரவி அப்படின்னு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுங்க, பேங்க் அக்கௌண்ட்டு. ஸோ அப்படிங்கையில் உங்களுக்கு எல்லா இடமும் யூனிவர்சலாக ஒரே மாதிரி வந்துடும். அப்படிங்கையில் எந்த கன்ஃபியூஷனும் இருக்காது. நாளைக்கு பையன் வெளிநாடு போனாலும் சரி, உள்நாட்டில் படித்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பித்தாலும் சரி, இது எல்லா இடமும் ஸ்டாண்டர்ட் ஃபார்மெட் ஆகிடும். இப்போ நம்ம பையனை பற்றி பேசுகிறேன், நான் எக்ஸாம் கொடுத்தாலும் பையனை பற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ பொண்ணாக இருந்தாலும் அவங்க அவங்களுடைய நேமு அவங்க what ever, ரம்யானா ரம்யா, ரம்யா பாலகிருஷ்ணன், அப்பா பேர் பாலகிருஷ்ணன்னா ரம்யா பாலகிருஷ்ணன் வரும். அதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபப்ளி ஹஸ்பண்ட் நேமை யூஸ்வலாக சேர்த்துக்கிறாங்க. பட் இப்பப்போ நிறைய பேர் வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூஸ் அது இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அப்பா நேமே போஸ்ட் மேரேஜும் கன்டினியூ பண்ணிக்கிறாங்க. But that is up to them. மாற்றணும்னா அந்த டயத்தில் அப்புறம் திருப்பி நீங்கள் ஆதாரு, பாஸ்போர்ட்டு, பேன் கார்டு எல்லாமே மாற்றிக்கணும் திருப்பி. என்ன it is left to you. அவங்கவுங்க விருப்பத்துக்கு இப்போ பண்ணிக்கிறாங்க. Either to keep continue with father's name or to convert to husband's name. It you know it depends on each of them. But many of them nowadays வந்து அது அப்படியே அப்பா பேரே இருக்கட்டும்னே வச்சுக்கிறாங்க. That is you know their decision. So இனிஷியலாக இப்போ இந்த ஆன் ரெக்வஸ்ட் கேட்டதுனால இப்போ குழந்தைங்களுக்கு பதினெட்டு வயசாகிடுச்சு, நாங்கள் எடுக்க போகிறோம், எப்படி எடுக்கணும்னு ஒரு வீடியோ போட்டுருங்க சார் அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த வீடியோ போட்டு. Hope it helps you. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, உங்களுக்கு கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.